போதும் போதும். ம்.
தெற்கு சிலுக்கப்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ வடக்கத்தியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டடி பந்தயத்திலே மொத்தம் 17 வண்டிகள். முதல் சுற்று 17, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவதா வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி ஆட்சி பரமசிவ பாண்டியன் ராஜபள்ளிபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பாப்பா பாண்டி இந்திராநகர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மருத்தாம்படி கருப்பசாமி கிருஷ்ணமா நினைவாக ஆர் முத்துகிருஷ்ணன் மூணாமையில் தூத்துக்குடி. சுலப்பட்டு சுலப்பட்டு சுலப்பட்டு.
ம்.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மூளுடை சாத்தாந்துணை ரெடிவிகா சாமிநாத மலகர் பெருமாள் மேட்டூரா பைசலா மெய்யத்துணை முத்து கோகிலா புதிய புத்தூரா ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை புதூர் பாண்டியாவாலை பைக்கு நின்று மாடு பந்தயம் நடக்கிறேன். பந்தயம் நடக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி ஆர்சி பரமசிவ பாண்டியன் ராஜபள்ளிபுரம்.
இடதோ கையர் நிப்பாட்டு. இடதோ இடதோ கையர் நிப்பாட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை கிருஷ்ணமால் நினைவாக ஆர் முத்துகிருஷ்ணன். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை புதூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் துணை புத்தூர் பாண்டியாபுரம்.
விட்டுரு விட்டுரு, மாட்டை விடு.
வானமாமலை பெருமாள் வானமாமலை பெருமாள் துணை
ஓடிரு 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 ஓடிரு, மாடு
எஸ் வி கண்ணன் கயத்தார் இணைந்து மூன்றாவதாக.
அப்படியே விடு, அப்படியே
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கைசலா மெய்யத்துணை முத்துக்கோக்கிலா புதிய புத்தூரா பாப்பா பாஞ்சை இந்திரா நகரா கணேசன் பாஞ்சை சக்தி கணேசன் மேட்டூர் சக்தி பாஞ்சை கழுதபுரம் காட்டி முனியசாமி துணை கழகப்புரியா கச்சேரி
ஓடிரு ஓடிருண்ணே, மாடு வருண்ணே, ஓடிரு ஓடிருண்ணே. ம். சரி, எல்லாத்தையும் விடு, போ, விட்டு விட்டுட்டு எடுத்துட்டு வருவான். ஆ.
வருகின்ற சாரதி மருதாசலை முருகேஷ்.
ம்.
இரண்டாவது இருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
முன்னாடி போயிட்டு அப்படியே தாண்டிட்டு அப்படியே
தூத்துக்குடி பிரபு, தூத்துக்குடி பிரபு. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார். ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை புத்தூர் பாண்டியாபுரம், செல்வமுத்து விநாயகர் துணை புத்தூர் பாண்டியாபுரம், ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை SP Kottai Kannan, SP Kannan, SP Kannan, SP Kannan Kayathar, SP Kannan Kayathar. ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வம்.
விடுனே அண்ணே விடுனே.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு புதிய புத்தூரா முத்து கோகிலா, புதிய
இந்த இதில் வரும் இருக்காங்களா? இந்த கம்பெனி தமிழ்
வரங்கட்டு வரங்கட்டு வரங்கட்டு.
புத்தூரா ஸ்ரீ முனியசாமி ஸ்ரீ கனகப்பிரியா கச்சேரி தாவாயூர் கருணாகர திருப்புட வாசலா கணேசன் மேட்டூர் சக்தி பாஞ்சை கௌத பிரதாப் சிலோன் காலனியா. கடுமையான போராட்டம். செல்வமா வல்லநாடு முருகனா சிவலப்பேரி கச்சேரி தளவாய்புரம் காசியா சக்கமால்புரம் செல்ல ஜாமியா.
என்ன ஏத்தின பாட்டு
முதலாவது வந்து கொண்டிருப்பது,
ரெடியாக மட்டும் இருக்குண்ணே.
யாரு இந்த லாபு
ஆ அதான் அதான் இழுத்து ரெடியாக மட்டும் இருந்ததா?
முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஆர்சிகே பரமசிவ பாண்டியன்.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை புத்தூர் பாண்டியாபுரம், செல்வமுத்து விநாயகர் துணை புத்தூர் பாண்டியாபுரம், ஸ்ரீ வானமாமலை பெருமாள் பெருமாள் நாச்சியார் துணை, நாச்சியார் துணை எஸ்பி
நைனா வராரு.
அதுதான் வருதா?
ஓடிக்க. ஆ ஓடிக்க. போடு போட்டோம் போடு. என்ன அடிச்சா ஓடி இருக்கேன்.
மேக்காதரா ஆ குச்சி விழுந்து ஏழு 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 குச்சி விழுந்த குச்சி விழுந்து வரல.
சரியா போச்சு.
ஓட்டு வருகின்ற சாரதி
போ போ போ.
இரண்டாவது கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகத்தை புதூர் பாண்டியாபுரம் வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்.சி. கண்ணன் கயத்தார்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மூன்றாவது கொண்டிருப்பது பட்டல் சுரேசன்
ஏ
மூன்றாவது இடத்தை பிடிப்பது பொட்டல் சுரேசா, தூத்துக்குடி பிரபு, வெள்ளநாடு முருகனா, கச்சேரி சமாள காசியா.
ஆமா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போறான். அதான் மறந்து.
இல்லையா? வெயிட் பண்ணி
அதான்
அது உள்ளாரிலே போகும். வெளியே வந்துட்டு பார்க்கலாம்.
அந்த பேனி முன்னாடி ஓடிடுவான்.
ஏய் வளைவு உள்ளே போக முடிஞ்சா போவோம், இல்லைன்னா இருக்கட்டும், முன்னாடியே போவோம். முன்னாடியே எடுத்துக்கிடுவான். நிப்பாட்டி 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 போயிட்டு
அங்கே விழுந்துட்டான். பிடிக்காதன்னு சொல்லிட்டு இருக்கான்ல சந்தனகுமார்.
யாரு? ஆ ஆ
மாட்டை பிடிக்காத பிடிக்காத மகாராஜ் சொல்லுதான்.
ஆ
மாட்டை பிடிக்காத பிடிக்காதுன்னு சொல்லுதான் மாட்டை வச்சா.
ம். ஏய் ஏதாலும் மாடு தான் பார்த்துக்கோ.
ஆமாம்,
போட்டு
ரெண்டு விட்டுமா
வெயிட் பண்ண, வெயிட். ஆ விடு.
பரவாயில்லையா? தெம்பு வந்துட்டான் மூணுல.
ம் போடு. நான் விட சொன்ன இடத்துல விடணும்னே, அதானே போக முடியும் முன்னாடி. விட்டுரு, இது அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். ஓடிக்க ஓடிக்க.
டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஆர்டிஏ பரமசிவ பாண்டியன் ராஜபதி புறா ராஜபதி புறா. ஆட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகன்.
பதிங்க பதிங்க நிப்பாட்டு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆ சரி வச்சுக்கோ, ஆ சரி இடது பக்கம் வச்சுக்கோனே. அப்படியே அந்த பக்கம் அந்த பக்கம் மாறு. போடு போடு போடு. விட்டுரு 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 மாடை விட்டு. ஆளு ஏ எதுக்குப்பா பைக் இப்படி ஆடிட்டு? ஏ வராத. போட்டோம் போயிரு. போட்டு போட்டு
ஏய் செல்வாடு.
போயிரு.
ஏய்
கீழே ஓட்டேன்.
மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத வண்டி. மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத வண்டி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி. போட்டு மைக் போட்டு போட்டு மல்லாண்ட முருகன் தான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கணேசன் மேட்டூர் கணேசன் மேட்டூர் சக்தி பாஞ்சை கௌதம் பிரதாப் சிலோன் காலனி சிலோன் காலனி சிலோன் காலனி. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் வல்லநாடு முருகா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான ஆகாசன் அரசரணி ஆகாசன் அரசரணி ஓமக்கால முத்துசாமி துணை ஆகாசன் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது.
கேமராமேன் முன்னாடி போங்க.
ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர், செல்வமுத்து விநாயகத்தினை புத்தூர் பாண்டியாபுரம், புத்தூர் பாண்டியாபுரம் SP Kannan Kayathar, SP Kannan Kayathar. நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்லசாமி கலையும் பாருங்க, செல்லசாமி கலையும் பேர்
மெதுவா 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 மெதுவா.
அதான் புத்தூர் மாட்டேன், சிவா மாட்டேன், சக்கமலா இருந்து மாட்டேன்.
பரமசிவன் சக்கமால் வரோம்.
பரமசிவன் சக்கமால்புரம் மாரிச்செல்லி துப்பாஸ்பட்டி, மாரிச்செல்லி துப்பாஸ்பட்டி. கடுமையான போராட்டம். வல்லநாடு முருகனா சக்கமால்புரம் செல்வமா கீழப்பாட்டா முத்துவா அரசரணி சமூக ராஜா சக்கமால்புரம் செல்ல சாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆம்புலன்ஸ் வழிவிடுகிறேன். முதலாவது மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டி. மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டி.
கொஞ்சம் வந்துக்கோ மனோஜ். போட்டு போட்டு போட்டு
மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டி. மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டி. டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி ஆர்சிஏ பரமசிவ பாண்டியன் ராஜபள்ளிபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கணேசன், கணேசன் மேட்டூர், கணேசன் மேட்டூர் சக்தி பாஞ்சை கௌதம் பிரதாப் சிலோன் காலனியா பரமசிவன் ஜக்கமால்புரம் மாரீஸ்வரி துப்பாஸ் வெட்டியா, மாரிச்செல்லி துப்பாஸ் வெட்டியா. கடுமையான போராட்டம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை புத்தூர் பாண்டியாபுரம், புத்தூர் பாண்டியாபுரம் SP Kannan Vanamamalai Perumal Nachiyar துணை SP Kannan, SP Kannan Kayathar, SP Kannan Kayathar. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கீழப்பட்ட முத்து பாருங்க. அது பேச்சுமுத்து வழக்கறிஞர், பேச்சுமுத்து வழக்கறிஞர்,
போடு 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 போடு.
பேச்சுமுத்து வழக்கறிஞர், பேச்சுமுத்து வழக்கறிஞர்.
போயிரு, முன்னாடி போயிரு, காட்டு வந்துடும். மாட்டேன். நேரா மாட்டுக்கு நேரா, மாட்டுக்கு நேரா, மாட்டுக்கு நேரா போனேன். போடும், தள்ளி போடும். ஆ தள்ளி போடும். ஆ வலது பக்கம் ஏறு. இப்போ ஏறு, வலது பக்கம் ஏறு. விட சொல்லும்போது விட மாட்டேங்கிய.
பரிசு முதல் பரிசை தட்டி சென்றது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி ஆசிய பரமசிவ பாண்டியன். ராஜநாட்டு கொண்டிருப்பது பரமசிவ ஜெகமால்புரா மாரிச்செல்வி துப்பாஸ்பட்டி மாரிச்செல்வி துப்பாஸ்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணேசன் வேலூர் சக்தி பாஞ்சை சக்தி பாஞ்சை கௌதம் பிரதாப் சிலோன் காலனி கௌதம் சிலோன் காலனி. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை புதூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் துணை புதூர் பாண்டியாபுரம் மானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை கயத்தார் எஸ்பி கண்ணன் கயத்தார். வாங்க, வாங்க, மாடு வருது, மாடு வருது, மாடு வருது. நான்காவது பரிசு தட்டி சென்று ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை புதூர் பாண்டியாபுரம் ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி கண்ணன் கயத்தார்.